அனைவருக்கு வணக்கம் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக இன்றைக்கு அற்புதமான இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ரகசியத்தை இன்றைக்கி சொல்ல போகிறேன் முடக்கு தோசத்திலேயே ஒரு ஜாதக கட்டத்தில் இரண்டாம் பாவம் முடக்காயிருச்சுனா அந்த ஜாதகர் எப்படி இருப்பாருங்கிறத இந்த பதிவு இப்போ ரெண்டாம் பாவங்கிறது குடும்பம் வாக்கு கல்வி பணம் பேச்சு திறமை அறிவு ஆற்றல் இது எல்லாமே ரெண்டாம் பாவம் இந்த ரெண்டாம் பாவம் ஒரு மனிதனுக்கு முடங்கிருச்சுன்னா இந்த சொன்ன வார்த்தை அத்தனையுமே இவருக்கு முடங்கிருக்கு அப்போ அவர் எப்படி நீங்கள் அடுத்த லெவலுக்கு அவர் போவார் அப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா ஒரு நல்லா பேச முடியாது நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியாது ஏதாவது ஒரு காரியத்தில் போய் அவர் தோத்துட்டு வருவார் நான் வாழ்க்கையில் முன்னேற முடியலைங்க நான் நல்லா சம்பாதிக்க முடியல ரொம்ப நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்த ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்னால் பெருசாக எதையும் அனுபவிக்க முடியலேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனசு சோர்ந்துடுவார் அப்போது அந்த ரெண்டாம் பாவம் முடக்கு அந்த ஜாதகத்தில் அந்த தோஷத்தை நம்ம சுத்தப்படுத்தலைன்னா அந்த முடக்கு தோஷம் அப்படியே தான் இருக்கு அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வருமானம் இந்த வருமானம் வந்து நம்மளுக்கு நின்று போயிடும் நிரந்தர வருமானம் நின்றுச்சுனா மனசு சோர்வாயிடும் அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த லெவலுக்கு வர முடியாது இதெல்லாம் தான் ரெண்டாம் பாவம் குடும்பம்ங்கிறது ஒரு அங்கீகாரம் பேருக்கு வாழ்ந்துட்டு இருப்பாங்க மனதுக்குள்ளே வெளியே சொல்லாமல் ரொம்ப கஷ்டத்தவாக தாங்கிட்டு இருப்பாங்க அதான் ரெண்டாம் பாவம் பணம் பேச்சு எங்கேயாவது அவங்க வட்டிக்கு வாங்கினாங்கன்னா காசு போய் லாக்காயிரும் வட்டி கொடுத்தா லாக்காயிரும் வாங்கினாலும் கட்ட முடியாது அதான் ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் அப்ப இந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கும் அப்ப இருபத்தோரு தலைமுறையில் இருந்து ஆதி காலத்தில் சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அந்த தான் முடக்கு அப்ப அந்த முடக்கு தோஷம் கண்டிப்பா அந்த ஜாதகத்திலேருந்து அந்த கர்மம் நம்மளை விட்டு தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வர முடியும் அப்போ ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அதுக்குரிய பரிகாரங்கள் நீங்கள் செய்யணும் அல்லவா அதுக்குரிய கோயிலுக்கு போயிட்டு அல்லவா அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்தோம்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த வீடு முடக்கா இருக்குது அந்த வீட்டுக்கு உண்டான கோவில் எங்கே இருக்குது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் இங்கிறது ஒரு பெரிய ஒரு ஐதி அப்போது அந்த ஜாதகத்தில் முன்னோர்களுடைய கர்மவினை தோசத்தினால் அது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் அந்த ரெண்டாம் பாவம் முடங்கியிருந்தால் யாராவது கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா அவர் திருப்பி மாட்டார் கடைசியில் வா சங்கடப்பட்டு தான் நம்ம வாங்கணும் இதெல்லாம் தான் ரெண்டாம் பாவம் அப்போ இந்த ரெண்டாம் உண்டான கோயிலை உங்கள் ஜாதகத்தில் கடித்து நீங்கள் எந்த கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் அந்த ரெண்டாம் பாவம் முடக்கதோசை நிவர்த்தி ஆகும் அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் கல்வி வீடு வாசல் சொத்து சோகம் எல்லாம் உங்களுக்கு கைகூடி கிடைக்கும் அப்போ நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில இதை ஒரு முறை செய்யணும் அல்லவா அப்படி தான் அந்த ஜாதகத்துல இரண்டாம் பாவம் முடக்கு தோஷம் உங்களை விட்டது நிவர்த்தியா அதுக்கப்புறம் பாருங்க அந்த ஜாதகத்துல ஆட்டோமேட்டிக்கே நம்ம ஜாதகத்தில் இருக்கிற கர்மெல்லாம் நம்மளை விட்டு போயிடும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆயிடணும் அது எந்த கிழமையில உங்க ஜாதகம் ஒத்து வராதுங்கிறதே நம்ம கண்டுபிடிக்கணும் இது எல்லாம் கண்டுபிடிச்சு உங்க ஜாதகத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படணும்னா இந்த முடக்க கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அந்த வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும் இப்போது ஜாதகத்தில் லக்கணம் முடக்கு தோசை பற்றி பார்த்திங்க அடுத்தது லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் இருந்தால் உங்களுடைய குடும்பம் வாக்கு கல்வி பணம் பேச்சு திறமை அறிவு ஆற்றல் இது எல்லாமே ரெண்டாம் பாவம் தான் இந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோஷம் இருந்தால் அந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோசை கண்டுபிடிச்சி அந்த முடக்கு தோசத்துக்கு உண்டான கோவில் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த கோவிலில் போய் நீங்கள் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா அந்த இரண்டாம் பாவ முடக்கு தோசை நிவர்த்தியானா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அதிலிருந்து காசு பணமெல்லாம் நிறைய தங்கும் வீட்டில் ஒரு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வீங்க இதுக்கு வந்து இந்த ரெண்டாம் பாவ முடக்கு தோசத்துக்கு உண்டான கோவிலுக்கு போயிட்டு வரணும் அது உங்கள் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சி தான் அதை நம்ம சொல்லணும் தான் நாலாயிரம் கோயில் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் பாவம் அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அது முடக்கு தோஷம் எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்குது அந்த நட்சத்திரத்தினுடைய கோவில் எங்கே இருக்குது அதனுடைய பாதம் எங்கே இருக்குது அதோடய சாமியோட மூலம் எங்கே இருக்குது இதையெல்லாம் கண்டுபிடிச்சி இரண்டாம் பாவம் முடக்குக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் ஒரு முறை உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் காசு பிரச்சனை எப்போதுமே வராது இதை நிச்சயமாக செய்யுங்க நல்லதே நடக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எழுநூறு வருஷத்துக்கு இந்த இன்மையிலும் நன்மை கோவில் கோயில் மூத்திருக்கு ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் இறங்கி போகும்போது சிவலிங்கம் நம்மளை பார்த்துருக்காது சிவலிங்கம் வந்து அந்த பக்கம் திரும்பி இருக்கும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே மேலே சிவனும் பார்வதியும் அவதாரம் எடுத்து சிவனுக்கே சிவன் பூஜை பண்ணக்கூடிய ஒரே கோவில் இன்மையிலும் நன்மை கோவில் அதனால தான் அந்த சிவனும் பார்வதியும் லிங்கத்துக்கு பூஜை பண்ணி அந்த லிங்கத்துக்கிட்ட வரம் வாங்கித்தான் சிவன் பார்வதியாக இவங்க பட்டம் வாங்கினாங்க அதனால தான் அந்த கோவிலில் இன்றைக்கும் பாருங்கள் மதுரையில் யாராவது வந்து ப்ரமோஷன் வாங்கிட்டு வந்து அந்த நாட்டை ஆளணும்னு நினச்சாலோ அந்த இடத்துல ஒரு பதவி ஏற்பு விழா வந்தாலோ மதுரையில் இன்மை நன்மை கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி பரிவட்டம் கட்டி அந்த இடத்துல சாமி இந்த மண்ணை நான் ஆள போகிறேன்னு சொல்லி இந்த சிவன்கட்டை சொல்லிட்டு வந்து தான் அவங்க அந்த மண்ணை ஆளுவாங்க இது ஆதி காலத்திலேருந்தே இப்போ வரைக்கும் இருக்குது அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த முன்னோர்களெல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ளே ஒரு பெரிய அற்புதமான ஒரு ரகசியம் அந்த கோவிலுக்குள்ளே இருந்துச்சு அந்த பொத்தாமரை குளம் இருந்தது அந்த இன்மை நண்பதர்வர் கோயிலில் அம்பாளுடைய பேர் பார்த்திங்கன்னா மத்தியபுரி அம்மன் அது எப்படி மத்தியபுரி அம்மன் பேர் வந்ததுன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலே கட்டாத காலத்தில் இந்த மதுரையவே ஒரு பரப்பளவை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அளவுகோல் எல்லாம் கண்டுபிடிச்சு கடைசியில் சென்று மையம் வந்து அந்த மத்தியபுரி அம்மனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்து மேலே அந்த மையம் இருக்கிறதுனால தான் அந்த இடத்துக்கு பேர் மத்தியபுரி அம்மன் என்று பொருள் அந்த மத்தியனா அந்த தான் மதுரைக்கே சென்று அதனால தான் அந்த அம்பாலுடைய தாமரையில் அந்த அம்பாள் இருக்கும் அந்த அம்பாள் மேலே வந்து ஸ்ரீசக்கரம் இருக்கும் அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே தான் அந்த அம்பாள் நிற்பாங்க அந்த ஸ்ரீசக்கரத்துக்குள்ள அந்த நடுவு மையமாக இருக்கக்கூடியது தான் அந்த உலகத்திலேயே அந்த மதுரைக்கே மத்திய உரியம்மன்னா அந்த கோவில் தான் அந்த கோவிலில் அப்போ இடத்தெல்லாம் அளந்து இதுதான் சென்றுன்னு சொல்லி ஆதி காலத்திலையே பட்டயத்தில் எழுதப்பட்டது அப்போது நிலமெல்லாம் அளந்து எனக்கு ரெண்டு மூளை எச்சா போச்சு உங்களுக்கு ரெண்டு மூளை கம்மியாக போச்சுன்னு பிரச்சனை பண்ணுறதும் இடம் வந்து சொத்தே விற்காம கண்ணுக்கத்தை வரைக்கும் இருந்தோ பூமியோட அளவு நிலமே தெரியாமல் இருக்கிறவங்களும் சீக்கிரமாக இடம் மிக்கிறதும் சீக்கிரமாக பிரச்சனை முடிகிறதோ இது எல்லாத்துக்குமே மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் இருக்கக்கூடிய மத்திபுரி அம்மனுக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த இடத்தோட ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் மனசார சாமி கிட்ட பாகத்தில் வச்சு ஒரு தீபாரதனை காமிச்சு அந்த பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகும் பூமி தோஷம் நிவர்த்தி ஆகும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் செய்துட்டு வாங்க அந்த ரெண்டாம் பாவம் முடக்கு தோசம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அதுக்குரிய கோயிலுமே உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு எல்லாம் கணிச்சு முறையாக உங்களுக்கு வந்து நான் கொடுப்பேன் அந்த கோயிலுக்கு நீங்கள் போய்ட்டு வந்தா தான் அந்த பிரச்சனைகள் குறையும் நாலாயிரம் கோயில் இந்த உலகத்தில் இருக்குது ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் எந்த கோயிலுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியும் அப்போ அதையும் நம்ம சரி பண்ணும்போது தான் உங்கள் பிரச்சனை தானா தீரும் என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் வடவழனியில் தெப்பக்குளம் பக்கத்தில் முருகன் கோவில் வாசல்லையே நம்மளுடைய ஜோதிடம் அலுவலகம் இருக்குது அங்கே சனி ஞாயிற்று திங்கள் இந்த மூன்று நாளைக்கு ஜோதிடம் பார்க்கப்படும் ஆதிகால பரிகார புத்தகமும் சென்னையிலேயே கிடைக்கிது நீங்கள் இங்கே வாங்கி பயன்பெறலாம் அதே போல் திருப்பூரில் பெருமாநல்லூர் ரோடு பூண்டி ரோடு இந்த லொக் இந்த லொக்கேஷனில் பூலுவப்பட்டி சிக்னல் அந்த சிக்னலில் ஒரு பெரிய பிரான்ச் இருக்குது அங்கேயும் வந்து ஜாதகம் பார்க்குறோம் புத்தகம் அங்கே வந்து வாங்கிக்கலாம் அங்கேயே உங்களுக்கு எல்லாம் வந்து இருக்குது அப்போ இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கங்க அந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு முதல் பதிவு பண்ணுங்க முதல் பதிவு பண்ணி நல்ல மனசார அந்த ஜாதகத்தில் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கரெக்டான டயத்துக்கு நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துட்டு போகலாம் அதுக்காக உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் வந்து அவங்களே வந்து கரெக்டாக நம்ம சுபமாரி முத்துன்னு சொல்லி அது கரெக்டாக அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக அதுலேயே பேரோடு வரும் வேறு எந்த பேருக்குமே நீங்கள் பணங்கள் எதுவுமே கொடுத்துட வேண்டாம் அதில் பேரே வந்து சுபமாரிமுத்துன்னு பேர் வரும் அந்த சுபமாரிமுத்துன்னு பேர் அஷ்டோ சுபமாரிமுத்துன்னு பேர் வரும் அந்த பேரில் அது வந்து கரெக்டாக நீங்கள் கேட்டு தான் கட்டணும் இல்லை நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன் அக்கௌண்ட்டில் நீங்கள் பேங்க்கில் பணம் கட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கி முறையாக ஜாதகம் பார்த்துட்டு போங்க எந்த இடத்துலையும் ஏமாற்றம் இல்லாமல் பாருங்கள் நல்லதே நடக்கும் வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை நன்றி வணக்கம் நம்முடைய சுப மாரிமுத்து ஐயா அவர்களின் முப்பது ஆண்டு கால ஜோதிட ஆராய்ச்சியின் விளைவாக பெற்ற பிள்ளையான இந்த ஆதிகால பரிகாரங்கள் அதுவும் ஆயிரத்து எழுநூற்று முப்பத்து ஆறு பரிகாரங்கள் அடங்கிய இந்த ஆன்மீக புத்தகம் உங்க வீட்ல இருந்தாலேயே உங்களுக்கு நல்லது பண்ணுங்க இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா நேரடியாகவோ இல்லை ஆன்லைன் வாகிலாகவோ நீங்க வாங்கலாம் நேரடியாக நீங்க வாங்கணும்னா திருப்பூர்லயோ இல்ல சென்னை வடபழனி ஆஃபீஸ்க்கோ வந்து வாங்கலாம் இந்த புத்தகம் உங்க வீட்டுக்கே மூலமா அனுப்பப்படுங்க வாழ்த்துக்கள் நன்றி